Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து 6வது நாள். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, என்னோடய சந்தோஷமும் சரி, என்னோடய ஹாப்பினஸ்ஸும் சரி, என்னோடய கஷ்டமாக இருக்கும் நேரமும் சரி, எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து என்கிட்ட வந்து என் அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸு என் கூட எப்படி இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நான் என்னத்தை ஷேர் பண்ணுறேனோ அதை தான் நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் கூட என்னால் ரிப்ளை கூட பண்ண முடியாமல் இருக்கும். இன்றைக்கி இருந்து கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. துவைக்கிறதுக்காக எல்லாமே வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து அவங்க பெரியம்மா வீட்டில் தான் இருக்கேன், பெரிய மாமியார் வீட்டில் தான் இருக்கேன். நான் வந்து அவங்கள பெரியம்மா பெரியம்மா தான் கூப்பிடுறேன். பெரிய மாமியார் வீட்டிலேருந்து வந்து நான் இங்கே இருக்க கிட்டத்தட்ட வந்து அவங்க கூட தான் நான் வந்து தூங்குறேன். தனியாக வேறு இருக்காங்களா, அதனால் அவங்க கூடயே தான் இப்போ இருக்கேன். ஃபுல்லாக மாமியார் வந்து நீ இங்கே இருமா, அவங்க தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணுங்களும் இன்னும் யாரும் வரல. 7வது நாள் நாளைக்கு வந்தால் வருவாங்க, என்னன்னு தெரியல. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் சொன்னீங்க. நிறைய பேர் என்னோட மாமனார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட அண்ணா தான். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், அவங்க வந்து இன்னொரு 6 மந்த்தில் வந்து அவங்க வந்து இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு வந்து தெரியும் ஆல்ரெடி இந்த மாதிரி அவங்க இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு யாரும் வந்து இங்கே ஃபீல் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க வந்து ரொம்ப வந்து பேடாக இதை வந்து யூஸ் பண்ணதுனால தான் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க எங்கள் மாமியார் பேட் வேர்ட் பேடு அந்த பழக்கங்கள் குடிக்கிறது அதை யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பாதி பேர் வந்து இல்லை அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால தான் இதாகிட்டுருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் விளக்கத்தை சொல்கிறேன், என்ன ஏது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னால் அன்றைக்கி வந்து சத்தியமாக சொல்லக்கூட முடியல. நான் அப்படி தான் இருந்தேன் அந்த நிலமையில. என்னால் அவங்கள வந்து இப்போ ஃபுல் டேக்கர் வந்து நான் தான் பார்த்துக்கிறேன். அவங்க அது எனக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கா, அவங்கள வந்து அழுக விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது தான். இப்போவும் வந்து அவங்க தனியாக இருக்காங்க இல்லைங்களா, இப்போது அவங்க பையனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து அவங்க இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும். நாங்கள் சொல்லி சொல்லி இப்போ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள கேட்டு தான் நானும் வந்து வீடியோ, அவங்களே தான் சொன்னாங்க, நீ வீடியோ போடுமா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை நேற்று முந்தா நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன் வீடியோ போடலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பெரிய பெரிய மாமி எனக்கு அது என்னவோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா, இல்லைம்மா நீ போடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போடு சாமி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நானும் போடுறேன். தயவு செஞ்சு இந்த நேரத்தில் நீ எந்த வீடியோ போடுறியா வியூஸ்க்காக அப்படின்னலாம் நீங்கள் நினைக்காதீங்க. என்னோடய ஃபேமிலியாக இருக்கிறவங்க உங்ககிட்ட நான் என்கிட்ட என்னென்ன பிரச்சனை இருக்கோ, நான் என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறேனோ எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் ஏன் அதை புரிஞ்சிக்கலன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, இன்றைக்கி வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேங்காய் வந்து நம்ம வந்து துருவிட்டுருக்கோம். என்னால் இங்கே வந்து சவுண்டாக வந்து பேச முடியல, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ முழுக்க முழுக்க நான் அவங்க வீட்டில் மட்டும்தான் இருக்கேன். அவங்க பொண்ணுங்களும் இன்னும் வரல. அவங்கள பார்த்துக்க வேண்டியது வந்து என்னோடய கடமை. ஏன்னா அவங்க இந்த நிலமையில இருக்கும்போது நான் அவங்கள பார்த்துக்கல அப்படின்னா அது ரொம்ப தப்பாயிடும். ஆனாலும் மாமியார்கிட்ட சொல்லும்போது மாமியார் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மாமியார் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படி தான் நினச்சேன். என்ன தான் இருந்தாலும் நான் அவங்களோட வீட்டு மருமக. அவங்க வந்து மற்றவங்க வீட்டில் என்னை விடுறது வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். பட் அவங்க என்னை அந்தளவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி நான் சொன்ன விஷயத்துக்கு வந்து மதித்து என்னை அவங்க வீட்டில் விட்டுருக்காங்க. இது வந்து அந்த பெரிய மாமனாரோட மூத்த புள்ள. அதுக்கப்புறம் இவங்க தான் பெரிய மாமியார் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா இப்போ வந்து டேக் கேர் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்கு நல்லா வந்து மனசு நிம்மதியாக இருக்கிறதுக்காக எல்லா விஷயமே அவங்களுக்காக நானும் மாமியாரும் மாமனாரும் மூத்தாரும் வந்துட்டார், நம்ம அண்ணாவும் வந்துட்டாங்க. ஹஸ்பண்டால் மட்டும்தான் வர முடியல. ஏன்னா டிக்கெட் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் வந்து 26ஆம் தேதி பண்ணிட்டாரு அப்படின்றதுனால எமர்ஜென்சியாகவும் கிடைக்காது இல்லைங்களா? அதனால இப்போதைக்கு அவங்க வரல. அண்ணாவும் இருக்காங்க இல்லைங்களா, மூத்தார், அதனால ஹஸ்பண்டோட அண்ணாவும் இருக்காங்க அப்படின்றதுனால விட்டுட்டாங்க. இதுதான் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து பெரிய மாமியார் வீடு வந்து உங்களுக்கு ஹோம் டூராக வந்து காமிக்கிறேன். இந்த எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதை வந்து தேங்காய் வந்து துருவினதுக்கப்புறம் இப்போ வந்து முதல்ல வந்து பெரிய மாமனாரோட பையனுக்கு, அவங்க தானே வந்து பையன், அவங்களோட ஒரே பையன் தான் அது. அவங்களுக்காக நான் என்னென்ன கொடுக்குறேன்னா, அவல், அதுக்கப்புறம் சர்க்கரை, கொஞ்சோண்டு தண்ணி, அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் வந்து தயிர், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், ஒரு ஸ்வீட்டு ரசகுல்லா சொல்லுவாங்க இல்லைங்களா அது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் விருப்பம் வேறு ஏதாவது சாப்பிட்லாம். ஆனால் இந்த இது வேறு எதுவுமே சாப்பாடு விஷயங்கள் இல்லாமல் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் இது மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டே முழுக்க இருந்து நைட்டுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். அதை வந்து நான் நெக்ஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட காமிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் கும்பலாக எப்போவுமே நம்ம வந்து இப்படி உட்காந்து அவங்களையும் சிரிக்க வைக்கிறது வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்காக போய் டீ வைக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், டீ வந்து பெரியம்மாவுக்காக வந்து பண்ண பண்ணுறோம். ஆ பாருங்க, பெரியம்மா வந்து வாழைப்பழம் ஃபுல்லாக இதாகிட்டு இருக்கு.
அமுல் போட்டு தான் நாங்கள் வந்து டீ குடிப்போம். இங்கே மாடு இல்லை அப்படின்றதுனால. டீ வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து பெரிய மாமியாருக்கு வந்து இதை ஊற்றி கொடுப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் கொஞ்சம் டீ குடிச்சிக்கலாம். பெரிய மாமியாருக்கு வந்து அதை வச்சுட்டு வச்சு சின்ன மாமியார் வந்து அங்கே குடிக்கிறாங்க. இவங்க தான் என்னோட பெரிய மாமியார். அதுக்கப்புறம் வந்து அண்ணா வந்திருந்தாங்க இல்லைங்களா, அதை தான் உங்ககிட்டயும் காமிக்கிட்டு இருந்தேன். உட்காந்து எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், எப்படி நடக்கணும், காரியங்கள் எல்லாமே எப்படி செய்யணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே வந்து எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கையில் கூட பாருங்கள், கையில், காதில், காலில் எதுவுமே இருக்காது, எல்லாமே வந்து எடுத்துருவாங்க. குங்குமம் கூட வைக்க மாட்டாங்க. வெள்ளை புடவை கட்டணும். பட் இப்போதைக்கு வந்து அவங்க இது பண்ணல. அந்த லாஸ்ட் நாள் அந்த 10ஆவது நாள், அதுக்கப்புறம் வந்து 12வது நாள் அவங்களுக்கு வந்து வெள்ளை கலர் வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் காரியம் செய்வாங்க அப்போ தான். அதுக்கப்புறம் வந்து பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த பாட்டியை வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா எப்போவுமே பெரிய மாமியார் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்றதுனால நானே மாமியார் கிட்ட சொல்லி கொஞ்சம் அவங்கள நான் வந்து நார்மலுக்காக இருக்கிற மாதிரி பேச வைங்க மம்மி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அண்ணா எல்லாருமே வந்திருந்தோம். எல்லாருமே அவங்கள வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்காக நாங்கள் நிறையவே ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ அவங்கள வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த பாட்டி வந்து மாமியாரோட மாமியார், ஓகேங்களா? அப்பா என்னோட மாமனாரோட அம்மா. தாத்தா வந்து ஆல்ரெடி இறந்துட்டாங்க, உங்களுக்கே தெரியும். நான் முன்னாடி நிறைய வீடியோஸில் வந்து காமிச்சிருப்பேன். பட் யாராவது பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இப்போ வந்து ஃபேமிலி ஃபுல்லாக நாங்கள் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா முன்னாடி வந்து யாருமே இவங்க வந்து எங்ககிட்ட பேசினது கிட்டத்தட்ட 15 வருஷமாக இவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ரிலேஷன் இல்லை. இப்போது அந்த பெரிய மாமனார் இறந்ததுனால மட்டும்தான் இப்போ வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்கோம். முன்னாடி சேருவாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து தப்பாக வந்து இதை வந்து எதுவுமே இது பண்ணிக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. பாட்டிக்கு வந்து அவர் வந்து காசு கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான், மூத்தார், அதுக்கப்புறம் வந்து அப்பா, அவங்க 3 பேரும் சாப்பிடாம இருந்தோம். அதனால நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான், எல்லாருக்கும் கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிடணும். இத்தனைக்கும் வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்காக, அவங்க வந்து என்னோடய பெரிய மாமனார் அப்படின்றதுனால அவங்களுக்காக நான் வந்து ஃபுல் ஒரு பொழுது மட்டும்தான் சாப்பிட்றோம். நான், மூத்தார், மாமியார் சாப்பிட்றதில்ல, அப்பா, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பையன், அதுக்கப்புறம் வந்து பெரிய மாமியார். அங்கே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். நான் வந்து ஸ்வீட் வந்து அந்த ரசகுல்லா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போய், நானா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவங்கக்கிட்ட யாருமே இல்லாத போது தான் நான் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் ஒன்றே ஒன்று மட்டும் கொடுங்கன்னு சொன்ன பார்த்தா 2 ஸ்வீட் கொடுத்துட்டாங்க. நான் அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், 2 கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து மூத்தார் வந்து அந்த பக்கம் சாப்பிட்டுட்டு இருந்தார். மாமியார் தான் எனக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. மாமியாரும் சொன்னாங்க, நீ வீடியோ எடு, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஏன்னா அவங்க வந்து திடீர்னு இறந்து போனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப அவங்க எப்படின்னா குடித்த பழக்கில் வந்து நிறைய குடிப்பாங்க அப்படின்றதுனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக அவங்களுக்கு வந்து காமிச்சு டாக்டர் வந்து அவங்களுக்கு 1.5 மாதம் கொடுத்தாங்க. அந்த 1.5 மாதத்துக்குள்ளேயே அவங்க வந்து இறந்துட்டாங்க. அண்ணாவும் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அண்ணாவும் வந்தாங்க. அண்ணா வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒரு நாளே வந்துடலாம். ஹஸ்பண்ட் வந்து தூரமாக இருக்கிறதுனால அவருக்கு ட்ரெயின் ஒழுங்காக கிடைக்கலன்னா இப்போது நிறைய பொருட்கள் அவங்க வந்து வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்றதால எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்க வரல, கண்டிப்பாக நெக்ஸ்ட் இன்னும் 2 மாதம் கழிச்சு அவங்க வருவாங்க. இதுதான் வந்து நம்மளோட பெரிய மாமியார். அதான் மாமியார் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க, இது வந்து எங்களோட அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.